நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும். இது STD-னா வரலாறு தானே.
STD-னா வரலாறு தானே.
பட்டியல் இனத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரை சபாநாயகராக அறிவித்து எல்லோரையும் எழுந்து நிற்க வைக்கும் கதைதான் மாமன்னன் திரைப்படம். முன்னாள் சபாநாயகர் தனபாலை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் என விவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த சூழலில் இந்த புகைப்படம் அதையொட்டி முக்கியத்துவம் பெறுகிறது. 2001 2006 ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் சபாநாயகராக இருந்தவர் காளிமுத்து. சபாநாயகர் அவைக்குள் நுழையும் போது முதல்வர் உட்பட அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும். சபாநாயகர் காளிமுத்து உள்ளே வரும்போதே ஜெயலலிதாவுக்கு பவ்யமாக எழுந்து வணக்கம் வைப்பார். நாற்காலியில் அமர்ந்திருக்கும் போது முதல்வர் ஜெயலலிதா வந்துவிட்டால் இருக்கை நுனியில் இருந்து எழுந்து வணக்கம் போடுவார். சபாநாயகர் காளிமுத்து எப்படி கூனி குறுகி வளைந்து நெளிந்து வணக்கம் போடுவார் என்பதைத்தான் அவரைப் போலவே நடித்து செய்து காட்டினார் துரைமுருகன். 2005 மார்ச் 9ஆம் தேதி நடந்த அந்த பிளாஷ்பேக்கை பார்ப்போம். 110 விதியின் கீழ் சட்டமன்றத்தில் அறிக்கை ஒன்றை அன்றைக்கு வாசித்தார் அன்றைய முதல்வர் ஜெயலலிதா. சென்னையின் அழகை சீர்குலைக்கும் முயற்சிகளை எனது அரசு சகித்து கொள்ளாது. ஆற்காடு வீராசாமியின் தம்பி தேவராஜின் விளம்பர நிறுவன ஊழியர்கள் அரசுக்கு சொந்தமான மரத்தை சட்டவிரோதமாக வெட்டியதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றார். ஆற்காடு வீராசாமி விளக்கம் அளிக்க முயன்றார். சபாநாயகர் காளிமுத்து 110 விதியில் விவாதம் கிடையாது என மறுத்ததால் திமுக எம்எல்ஏக்கள் எழுந்து கூச்சல் எழுப்பியதால் சட்டசபை அமளி துமளியானது. பொன்முடி, ப. ரங்கநாதன், பரிதி இளம்வழுதி ஆகியோரை வெளியேற்ற காளிமுத்து உத்தரவிட்டார். இதனை மற்ற திமுகவினர் தடுத்ததால் அனைவரும் குண்டுக்கட்டாக வெளியேற்றப்பட்டனர். காளிமுத்துவுக்கு எதிராக பரிதியும் திருவாரூர் அசோகனும் கடுமையாக குரல் கொடுத்தனர். வெளியேற்றப்பட்டவர்கள் வராண்டாவில் படுத்து போராடியதால் அவர்களை தூக்கி கொண்டு சபை காவலர்கள் வெளியே விட்டனர். இதனை எதிர்த்து பாமக, சிபிஎம், சிபிஐ, காங்கிரஸ் எம்எல்ஏக்களும் வெளிநடப்பு செய்தனர். எதிர்க்கட்சியினர் அனைவரும் கோட்டைக்கு எதிரே சாலையில் அமர்ந்து போராடியதால் போக்குவரத்து தடைபட்டது. அப்போது இணை கமிஷனராக இருந்த சைலேந்திர பாபு துரைமுருகனிடம் வந்து, சார், மறியலை கைவிடுங்கள், மறுத்தால் எல்லோரையும் கைது செய்வோம் என்றார். கிடுகிடு போராட்டத்தால் கடற்கரை சாலையே வெறிச்சோடியது. அடிக்காதே அடிக்காதே ஜால்ரா அடிக்காதே, மீறாதே மீறாதே சபை மரபை மீறாதே என கோஷமிட்டபடியே இருந்தனர். பிறகு சாலையிலேயே போட்டி சட்டசபையை நடத்தினார்கள். சபாநாயகராக துரைமுருகன் ஆக்டிங் கொடுத்தார். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல, இருக்கையில் உட்கார்ந்தும் உட்காராத சபாநாயகர் என பாடியபடியே காளிமுத்து எப்படி நாற்காலியில் அமர்வார் என தனக்கே உரிய மேனரிசத்துடன் துரைமுருகன் மோனோ ஆக்டிங் செய்து காட்டிய போது சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் ரசித்தார்கள். முதல்வர் வரும்போது காளிமுத்து எப்படி நடந்து கொள்வார் என அப்படியே இமிட்டேட் செய்து காட்டினார். ஜால்ரா சாதனங்களை எல்லாம் தயாராக வைத்துக்கொண்டு ஜிங் சக் என சத்தமிட்டபடியே கலகல கலாட்டாக்களை அப்போது அரங்கேற்றினர்.
STD-னா வரலாறு தானே?